வணக்கம் அன்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மைக்ரோ டாஸ்க் ஒர்க், சரிங்களா? அதாவது SBOவில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு Instagramல் எப்படி post போடணும்னு வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, நம்ம SBO portal, சரிங்களா? அந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி சைட்டுக்குள்ளே வந்துடுங்க. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா டுடே டாஸ்க், சரிங்களா? மைக்ரோ டாஸ்க்கு அவங்களுக்கு தான் டுடே டாஸ்க்குன்னு இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கீழே வந்து கோ டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த கோ டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த பேஜில் வந்து நீங்கள் ஒரு 20 செகண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த 20 செகண்டு ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டன் ஷோ ஆகும். கோ டு டாஸ்க் பேஜுன்னு ஷோ ஆகும். இந்த டாஸ்க் இந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஒர்க்குன்னு இங்கே ஷோ ஆகிருக்கும், அது சரிங்களா? என்ன ஒர்க் பண்ண போகிறோன்னு இங்கே ஷோ ஆகும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அமேசான் அஃபிஷியல் வெப்சைட்டு அல்லது அமேசான் ஆப், சரிங்களா? இந்த ரெண்டில் எதுனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு ப்ராடக்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த ப்ராடக்ட்டில் அங்கே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ஹேஷ்டேக்கையும் நீங்கள் ஆட் பண்ணணும், சரிங்களா? அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போடுவீங்கள்ல, அதே நீங்கள் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமேசானுக்குள்ளே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மினிமைஸ் பண்ணிவிட்டு அமேசான் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த ப்ராடக்ட் எடுத்திருக்கேன், சரிங்களா? இந்த ப்ராடக்ட்டை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த உடனே நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராடக்ட் நேமை வந்து நம்ம காப்பி பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் வந்து ப்ராடக்ட் நேமை வந்து நான் காப்பி பண்ணிவிடுதேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட Instagram பேஜுக்குள்ளே வரணும், சரிங்களா? Instagram ஓப்பன் ஆனவுடனே கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ப்ளஸ் சிம்பிள்னு ஒரு சிம்பிள் இருக்கும். இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து கீழே வந்து பாருங்கள், நீங்கள் post போட போகிறீங்களா, ஸ்டோரி பண்ண போகிறீங்களா, ரீல்ஸ் போட போகிறீங்களா இங்கே ஷோ ஆகும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா post போட போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்துருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் வந்து இங்கே வந்து ஷோ ஆகும், சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். போஸ்ட்டுங்கிற நீங்கள் செலக்ட் பண்ண உடனே அந்த ஸ்க்ரீன்ஷாட் இங்கே ஷோ ஆகும். இப்போ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இமேஜை வந்து நீங்கள் எடிட் பண்ணுற ஆப்ஷன் கூட இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து நார்மல் வேணுமா இப்படின்னு ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நார்மலே நீங்கள் செலக்ட் பண்ணிக்காங்க, சரிங்களா? இப்போ கீழே வந்து பாருங்கள், இதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டிஸ்கிரிப்ஷன் பேஜ் வரும், சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அமேசானில் வந்து நீங்கள் காப்பி பண்ணியிருக்கீங்களா அந்த ப்ராடக்ட்டோட நேம், அதை வந்து இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுங்க. பேஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே அந்த ப்ராடக்ட் நேம் இங்கே வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு மெசேஜ் இங்கே டைப் பண்ணணும். சரிங்களா? மெசேஜை டைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மினிமைஸ் பண்ணிவிட்டு நம்மளோட சைட்டுக்குள்ளே வரணும். சரிங்களா? சைட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த ஹேஷ்டேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹேஷ்டேக்கை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. சரிங்களா? காப்பி பண்ணிவிட்டு அகெயின் வந்து மினிமைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் Instagram உள்ளே வரணும். Instagram உள்ளே வந்த உடனே அந்த ஹேஷ்டேக்கை வந்து இங்கே வந்து நீங்கள் காப்பி பண்ணணும். சரிங்களா? இங்கே வந்து பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு மேலே ஓகேன்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்கும், நேம் இருக்கும், நீங்கள் ப்ராடக்ட் பற்றி கொடுத்துற அந்த மெசேஜ் இருக்கும், கீழே வந்து அந்த ஹேஷ்டேக் இருக்கும். கீழே வந்து பாருங்கள் ஷேருங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே கொஞ்சம் வெயிட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த post வந்து சென்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து காப்பி லிங்க்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த லிங்க் வந்து இந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே அந்த ப்ராடக்ட்டோட அந்த காப்பி லிங்க் வந்து உங்களுக்கு வந்து காப்பி ஆயிரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து நம்ம சைட்டுக்குள்ளே வரணும். சரிங்களா? சைட்டுக்குள்ளே வந்த உடனே நம்மளோட ஒர்க்கு இப்போ வந்து இந்த இடத்துல டைட்டில் போடணும். இதை எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா Instagramனு நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி 5 ஆப்ஷன் வரும். கரெக்டாக Instagram ஐ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாது. அதனால் Instagram ஐ மட்டும் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு Instagram இங்கே வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ண உடனே நீங்கள் வந்து அங்கே Instagramல் காப்பி பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த URL வந்து இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோன்னே பேஸ்ட்டுன்னு கேட்கும். பேஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. சரிங்களா? பேஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே அந்த URL இங்கே வந்துடும். இங்கே சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் ஆயிரும். இங்கே சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஜை வந்து கீழே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து டாஸ்க் வேலெட்டில் ஆட் ஆகிருக்கும். அட் சேம் டைம் நீங்கள் மறுபடியும் மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இங்கே வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். பே அவுட் ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே வந்து ஷோ ஆகும். சரிங்களா? அமௌண்ட் ஆட் ஆகிருக்கும். டாஸ்க்கு கமிஷன் டேட்டோட உங்களுக்கு இங்கே வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து Instagramல் எப்படி post போடணும் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு மறுபடியும் கேட்டுக்கிறேன். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.